திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பஞ்சவர்ணேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி இருபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருநல்லூர். திருமுறை இரண்டு ஐம்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். நல்ல கோச்சங்க நாயனார் அவருடைய திருப்பணி. நல்ல உயர்ந்த கோவில், மலை போல இருக்கக்கூடிய ஒரு பதினாறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய பெருமான் கோவில். சுவாமி சுயம்புமூர்த்தி. ஒவ்வொரு கால நேரத்திற்கு ஏற்காப்புறம் நிறங்கள் எல்லாம் மாறி இருக்கக்கூடிய அந்த ஐந்து விதமான நிறங்களும் வரக்கூடிய அப்படிப்பட்ட சுயம்பு மூர்த்தி. வண்டுகளெல்லாம் துளைத்தால் போல அந்த திருமேனியில அந்தங்கெல்லாம் பொந்து மாதிரி சின்ன சின்னதா ஒரு வண்டு அப்படிலாம் இருக்கக்கூடிய பெருமான். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி. திருநாவுக்கரச பெருமானுடைய தலை மேலே எம்பெருமான் தன்னுடைய திருவடியையே சூட்டினார். நனைந்தனைய திருவடியன் தலைமேல் வைத்தார் நல்லூரெம் பெருமானார் நல்லவாறே என்ற அற்புதமான வரிகள் நமக்கு இங்கே நாவுக்கரச பெருமானுக்கு திருவடி சூட்டியதையும் அகச்சான்று. அமர்நீதி நாயனாருடைய முக்தி திருத்தலம். நல்லா அவங்க ஃபேமிலியா, அவங்க அவங்க வீட்டுக்காரம்மா யார் அமர்நீதி நாயனார், அவங்க துணைவியார், அவங்க பையன், அப்படி மூணு பேரும் தராசுல உட்கார தராசு விமானமா மாறி ஜடமுக்தி அப்படியே கைலாயம் போயிட்டோம். அருமையான ஒரு நாயன்மார் வரலாறு. அப்படிப்பட்ட பெருமான் கோவில் இது. பெண்ணமரும் திருமேனி உடையீர் பிறங்கு சடைத்தாள, நல்ல உமையோர் பாகனாக இருந்து நல்ல திருச்ச நல்ல புன்சடை புரிசடை தாழ் சடை அப்படிப்பட்ட பெருமான். பண்ணமரும் நான்மறையே பாடி ஆடல் பயின்றி, நல்லா மறை ஓதக்கூடிய வேத மொழியர் பாடுதல் ஆடுதலமா இருக்கக்கூடிய பெருமான். தின்னமரும் பைம்பொழிலின் வயலும் சூழ்ந்த திருநல்லூர், நல்லா எங்க பார்த்தாலும் உறுதியான நீர்நிலைகள் எல்லாம் இருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த வயல் சூழ்ந்த திருநல்லூர். மன்னமரும் கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. பூமியில் இருக்கவங்க அத்தனை பேரும் போய் வழிபடக்கூடிய அற்புதமான இந்த கோயில் மாய பிறப்பிற்கும் மன்னனான சிவபெருமான், அதான் கோ மன்னன், அவனுடைய வீடு இல், அதான் கோவில். அங்கு மகிழ்ந்தி மகிழ்ந்திருந்தீர். கோவில்னாலே சிவபெருமானுடைய கோவில் தான், சிவபெருமான் இல்லம்தான். அலை மல்கு மற்றமெல்லாம் திருமடங்கள்னு சொல்லணும், மற்றதெல்லாம் கோவில்னே சொல்லக்கூடாது. கோவில்னாலே சிவாலயம்தான் கோவில். அலை மல்கு தன்புணலும் பிறையும் சூடி அம் கையில் தன்னை சொன்ன அழகான கைகளிலே கொலை மல்கு வெண்மழுவும் கையிலே அந்த மழுவும் நல்ல திருச்சடையில பிறையும் கங்கையும் வைத்து அனலும் ஏந்தும் கையில கனல் நம்முடைய அனல் ஏந்தி இருக்கக்கூடிய பெருமான். சிலை மல்கு வெண்கணையால் புறம் மூன்று எரித்தேர். நல்ல மேற்மலையை அப்படி வில்லா வளைத்து அந்த தீ அம்பினாலே முப்புறத்தை எரித்தார். இதுல பாத்தீங்கன்னா பாருங்க, எல்லாமே சொல்லிட்டார் பாருங்க. வெண்மழு ஆணவத்தை அப்படியே ரெண்டா வெட்டுறது, ஊனுயிர் வேறு செய்தல், அனல் கண்மத்தை சுடுவதற்காக.
ஆக இந்த முப்புறங்கிறது மும்மலக் கழிவு இதெல்லாம் செய்தக்கூடிய திருநல்லூர். மலை மல்கு கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. மலை அளவு உயர்ந்திருக்கக்கூடிய கோவிலில் மகிழ்ந்திருந்தார். மூணாவது பாடல். குறை நிரம்பா வெண்மதியம் சூடி. அப்ப குறை நிறம் அந்த வெண் அந்த இளம் பிறை வளர்ப்பிறையை சூடி குளிர் புன் சடை தாழ கங்கை வைத்திருக்கக்கூடிய அந்த திருச்சடை தாழும்படியாக பறை நவின்ற பாடலோடு நல்ல வாத்தியமும் பாட்டும் ஆடலும் பேணி பயில்கின்றீர். அப்படி வரக்கூடிய அப்பா சிவபெருமான். சிறை நவின்ற தன் புனலும் எங்க பார்த்தாலும் மதகுகள் நல்லா சிறைனா அங்கங்க தண்ணியை தேங்கி வச்சிருக்கக்கூடிய அற்புதமான நிலையில இருக்கக்கூடிய புன நீரும் வயலும் சூழ்ந்த திருநல்லூர் மறை நவின்ற கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. நல்ல வேத மொழியர் வேதம் பாடி வரக்கூடிய மறை நவின்ற கோவில், நாளும் வேத பாராயணம் நடந்துகிட்டே இருக்கக்கூடிய கோவிலிலே மகிழ்ந்திருந்தார் பெருமான். கூணமரும் வெண்பிறையும், அது என்ன கூணு அப்படி வளைந்த அந்த மூன்றாம் பிறையும் புனலும் சூடும் கொள்கையீர் கங்கை வைத்திருக்கக்கூடிய பெருமான். மானவரும் மென்விழியால் பாகமாகும் மாண்பினீர். அந்த மான் போன்ற கண்களை உடைய உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய மாண்புடையவர் பெருமையுடைய பெருமான். தேனவரும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர். நல்ல தேன்களெல்லாம் மொய்க்கக்கூடிய நல்ல மலர்கள் இருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த வண்டுகள் பாடக்கூடிய திருநல்லூர். வானவரும் கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. வானுயருக்கு இருக்கக்கூடிய அந்த கோவிலில் மகிழ்ந்திருக்கிறீர் பெருமானே. நினம் கவரும் மூயிலையும், மூவிலையும்னா சூளம், மூவிலை சூள வேலன். அந்த நினம்னா கொழுப்பு, அந்த ஆணவத்தை நீக்கக்கூடிய மூவிலை சூள வேலன்.
ஆணவம்.
அனலும் ஏந்தி, கையில அனல் ஏந்தி நெறிகுடலால் அணங்கு அமரும் நல்ல சைவ நெறியுடைய அந்த உமையை, அணங்குன உமையை அமரும் அதன் உடலோடு அமர்த்தி பாடலோடு ஆடல் மேவும் அழகினீர். நல்ல அழகான பெருமான், பாடல் பாடலுடைய பெருமான். தினம் கவரும் ஆடு அரவம் பிறை சூடி, நல்ல உறுதி. தினம் கவரும்னா அந்த உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய நஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பாம்பை, ஆடும் பாம்பை வைத்திருக்கக்கூடிய ஆடலகன். பிறையும் சூடி திருநல்லூர் மனம் கமலும் கோவிலே கோவிலாக. நல்ல அருமையான மனம். என்ன மனம் கமலும் கோவில்ல? திருநீற்று மனம் கமலும், அதான் சிவமனம். அப்படி ஜம்முன்னு திருநீர் வாசனை. அப்படிப்பட்ட கோவில் கோவிலாக மகிழ்ந்தீரே. கார் மருவு பூங்கொன்றை சூடி, நல்ல நீர் நிறைந்த கொண்டை சூடி, கமல் புன் சடை தாழ, அந்த கற்றை சடை வாசனை மிகுந்த கற்றை சடை தாழ கீழே இருக்க, வார் மருவு மென் முளையால் பாகமாகும் மாண்பினீர். நல்ல கச்சை அணிந்த உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கிற மாண்புடையவர். தேர் மருவு நெடுவீதி கொடிகள் ஆடும் திருநல்லூர். நல்ல தேரோடும் வீதியும் நல்ல நந்தி கொடி பாரக்கும் இருக்கிற திருநல்லூரிலே ஏர் மருவு கோவிலே கோவிலாக இருந்தீரே. அழகு பொருந்திய ஏர்னா அழகு பொருந்திய கோவிலில் அழகாக அதுவே தன் இருப்பிடமாக இருந்தீரே.
ஊன் தோயும் வெண்மழுவும், அல்லாத ஊன் தோயும் அது அது அப்படிப்பட்ட கொலை கருவி. அப்ப எதற்கு அந்த ஊனியும் அந்த உயிரையும் தொன்று இணை இணைஞ்சி இருக்காம வச்சிருக்கக்கூடிய அந்த வெண்மழு, ஆணவத்தின் உயிரிழந்து நீக்கக்கூடிய வெண்மழுவை ஏந்தி அனலும் ஏந்தி உமை காண மீன் தோயும் திசை நிறைய ஓங்கி ஆடும் இடத்தில். இந்த உமையை அப்படியே பார்ப்பாங்களாம். அவர் என்ன பண்ணுவார், விண்மீன்கள் அப்படியே தோயக்கூடிய அந்த ஆகாயத்துல ஓங்கி ஆடக்கூடிய பெருமான். அகலாம் உணர்ந்தோதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அலையில் சோதியன், அம்பலத்து ஆடுவான். அதான் அம்பலத்தாடுதல் தான் இதுக்கு சரியான விடை. தேன் தோயும் பைம்பொழிலின் வண்டு பாடும் திருநல்லூர். தேன்களும் நிறைந்த மலர் கொண்ட சோலை சூழ்ந்த வண்டு பாடக்கூடிய திருநல்லூர். வான் தோயும் கோவிலே கோவிலாக மகிழ்ந்தீரே. வான் முட்டை முட்டை இருக்கக்கூடிய அந்த கோவிலே, உயர்ந்த கோவிலிலே தனது இருப்பிடமாக மகிழ்ந்தீரே பெருமானே. காதமரும் வெண்குடையீர், நல்ல சங்க வெண்குடை காது, நல்ல சங்கு போட்டு இருக்க செய்த காது அணி. கருத்த அரக்கன் மலையெடுப்ப, ராவணன் மலையெடுக்க கைலாயத்தை எடுக்க, மாதமரும் மென்மொழியால் மருகும் வண்ணம் கண்டு உகந்தீர். அப்படியே சாமி மெதுவா அமுக போறாரு. ஆனா இந்த அம்மா பாதுக்குள்ள பயப்படுறாங்க, ஐயோ கைலாயம் போ தூக்கிட்டு இருக்காரே ஒரு ராவணே. அதெல்லாம் அப்பா என்ன பண்ணுவாரு, மெதுவா வைக்க போறாரு. ஆனா இந்த அம்மா பயப்படுறான்னு ஒரே சந்தோஷமா இருக்காரு. தீதமரா அந்தணர்கள் பரவி ஏத்தும் திருநல்லூர். தீதே இல்லாத அந்தணர்கள் எல்லாம் சென்று வழிபடக்கூடிய திருநல்லூரிலே மாதமரும் கோவிலே கோவிலாக மருந்த நல்ல பெருமை பெற்ற இந்த கோவிலில் கோவிலாக இருப்பிடமாக மகிழ்ந்தார். போதின் மேல் அயன் திருமால் போற்றி உம்மை காணாது. தாமரை மேல் இருக்கக்கூடிய பிரம்மனாலும் திருமனாலும் திருமாலாலும் போற்றி செய்து உம்மை காணாது. ஆக உன்னை காணலன்னு போற்றி செய்யறாங்க. அதான் அர்த்தம். நாதனே இவன் என்று நயந்து ஏத்த, இவன் தாம்பா உண்மையான தலைவன் என்று சொல்லி நயந்து மகிழ்ந்து விரும்பி ஏத்த மகிழ்ந்து அளித்தீர். எதை? அந்த கீழும் மேலும் காண முடியாத ஜோதியாக காட்சி கொடுக்கிறார். அது எந்த மில்லா அருட்பெருஞ்சோதியாக. தீதிலா அந்தணர்கள் தீ மூன்று ஓம்பும். அதென்ன முத்தி ஓம்புவார்னா அந்த ஆகாவனியம், காருகாபத்தியம், தட்சிணாக்கினியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முத்தி ஓம்புவார். அது என்னன்னா பித்திருக்களுக்கு வழிபாடு, தேவ வழிபாடு, தேவர்களுக்கு எட்டு திக்கு அட்டதிக் பாலர்களுக்கு வழிபாடு, இறை வழிபாடு, சிவவேள்வி, இந்த மாதிரி மூன்று செய்யக்கூடிய திருநல்லூர். மாதராள் அவளோடு மண்ணு கோவில் மகிழ்ந்திரு. மண்ணுனா ரெண்டு சொல்லி போட்டால் நிலைத்திருத்தல். அப்படிப்பட்ட இந்த கோவிலே மகிழ்ந்திருந்த பெருமானை உமையோடு மாதராள் உமை. பொல்லாத சமணரோடு புறம் கூறும் சாக்கியர் ஒன்று அல்லாதவர்.
பொல்லாதவனும் அந்த சமணர்கள். அதே மாதிரி புறங்கூறக்கூடிய அந்த பௌத்தர்களும் ஒன்று அல்லாதவர், இந்த இறைவனுடைய அன்பு இல்லாதவன் ஒன்றுமே இல்லை. அற உரை விட்டு அவங்க சொல்லக்கூடியதெல்லாம் கேட்காம விட்டுருங்க. அடியார்கள் போற்றுவோ, அடியார்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த நல்லூரிலே நல்லார்கள் அந்தணர்கள் நாளும் ஏத்தும் நல் நல்லவர்களும் அந்தணர்களும் தினமும் வந்து ஏத்தக்கூடிய வழிபடக்கூடிய இந்த நல்லூர் மல்லார்ந்த கோவிலே கோவிலாக மகிழ்ந்து மல்லாக்க பார்க்கிற மாதிரி உயர்ந்த கோவிலே மகிழ்ந்து இருக்கக்கூடிய பெருமானே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. கொந்தனவும் பொழில் புடை சூழ் கொச்சை மேவு குலவேந்தன். நம்ம குலவேந்தன் ஞானசம்பந்தன். கொச்சையில் இருக்கக்கூடிய சீர்காழி பன்னிரெண்டு பேர்லே கொச்சை வயம், அது ஒரு பதி, அது ஒரு பெயர். பூங்கொத்து நிறைந்த பொழில்கள் சோலைகள் சூழ்ந்த இந்த கொச்சையில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்தன். செந்தமிழின் செம்மை தமிழ் உயர் தமிழின் ஞான சம்பந்தன், செந்தமிழின் சம்பந்தன் சிறை வன் புனல் சூழ் திருநல்லூர். நல்ல மலகுகள் வளமை புகுந்திய நீர்நிலையாக சூழ்ந்த திருநல்லூரிலே பந்தனவும் மெல்விரலால் பங்கன் தன்னை உமையோர் பங்கன். எப்படிப்பட்ட அப்படியே விரல்லாம் பார்த்தீங்கன்னா பந்து போல மென்மையான விரலுடைய உமையோர் பாகன். பயில் பாடல் சிந்தையால் உரை செய்வார். அப்படிப்பட்ட பெருமானை நோக்கி பாடின இந்த சிந்தையால சேர்த்து பாடணும். சிந்தை எங்கேயோ வைத்துட்டு திருமுறை பாடக்கூடாது சுவாமி. அப்படி பாடினா என்ன கிடைக்குங்கிற சொல்றார். சிந்தை ஒன்ற பாடவல்லார் உரை செய்வார், சிவலோகம் சேர்ந்து இருப்பாரு. சிவபெருமான் திருவடியில மகிழ்ந்து இருப்பாங்கன்னு சொல்லி பதியத்தை நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.